Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனமுறிவடைவதில்லை. ஆமேன். என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் வந்தாலும் நம்ம சோர்ந்து போக கூடாதுங்க. வசனம் சொன்னா, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை. எல்லா பக்கத்துல இருந்து எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு உபத்திரம் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும் நம்ம சோர்ந்து போவதில்லை. ஏன்னா உலகத்துல இருக்க மனுஷனை காட்டிலும் நம்மோடு இருக்க தேவன் பெரியவர், நமக்குள்ள வாசம் செய்கிற தேவன் பெரியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால, கர்த்தருடைய ஆவியினால ஆகும் வசனத்தின் பிரகாரமாக கர்த்தருடைய ஆவி நமக்கு இருக்கும்போது பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாரு. என்னை பலப்படுத்த கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, நான் சோர்ந்து போவதில்லை, நான் தள்ளுண்டு போவதில்லைன்னு சொல்லி வசனத்தை நீங்க அறிக்கையிடும் போது உங்களுக்கு எதிராக செயல்படுற உங்களை கலக்கமடைய செய்யற எல்லா காரியங்களும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாப்பாரு. மன முறிவு அடைவதில்லை. கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கணும். ஏன்னா கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இரு, அவர் இருதயத்தை வேண்டியது அனுசரிச்சிருக்காரு இல்லையா? மனசு எப்போ சோர்ந்து போகாதபடிக்கு நம்ம வந்து எப்பவும் தைரியமா இருக்கணும். உலகத்துல இருக்கிற பார்க்கணும், நம்மோட தேவன் பெரியவர், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து சொல்லிருக்காரு இல்லையா, அவர் உங்களுக்கு ஆறுதல் தருவாரு. எவ்வளவு போராட்டங்கள் வரலாம், தனிமையா இருக்கலாம், யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கலாம், ஒரு ஆளா நீங்க போராடிட்டு இருக்கலாம், உங்களுக்கு ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் எல்லாத்தோட உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கலாம். ஆனா சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். சின்ன விஷயம், சின்ன சோர்வு, சின்ன தோல்வி நீங்க வந்து சந்திச்சு கொஞ்சம் சோர்ந்து போனீங்கன்னா அதன் மூலியமா பெரிய தோல்வியை கொண்டு வந்துருவான். அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தை உங்களுக்கு தேற்றுகிறது. நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைவதில்லை. ஏன்னா கர்த்தர் எங்க கூட இருக்காரு, அவர் எங்களை ஆசீர்வதிப்பாரு, அவர் எங்களை வெளிச்சத்தை கொண்டு வாரு, எங்களை விடுதலை கொண்டு வாரு சொல்லி விசுவாசத்தோட அறிக்கையிடுங்க, வசனத்தை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஒடுங்கி போகாம கலக்கமடையாம உங்களை வெற்றி பெற செய்வாரு. ஆமென். God bless you.